Welcome to Face Mask தர்க்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணிக்கு ஒரு பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கலை ஏற்படுத்த ஆரம்பிச்சிருச்சு. உட்கட்சி விஷயமா விசாரிக்கலாம் சொன்னால இது எடப்பாடி பழனிசாமி எந்த அளவுக்கு பயமுறுத்திருக்குன்னா, ஓபிஎஸ் ஒரு ஆறு மாதம் சும்மா இருக்கணும், வழக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வாபஸ் வாங்கிட்டு ஒரு ஆறு மாதம் சும்மா இருந்தால் ஓபிஎஸ் டிடி தினகரனை கட்சிக்குள்ளே இணைக்கிறதுக்கு இணைய மாதிரி, அதாவது எம்எல்ஏக்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட எடுத்து சொல்லுவோம்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருக்குன்னா we we Rajan Chellappa, Thiruparankundram M L A சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி இப்போ நியூஸ் போயிட்டு இருக்கு. அவர் பேட்டியும் கொடுத்துட்டார் வெளிப்படையாகவே. ஓபிஎஸ்சியும் டிடி தினகரன் இணைக்க தயாராக இருக்கும், வழக்காடு மன்றத்துலேருந்து எல்லா வழக்கையும் வாபஸ் வாங்கணும், அவர் ஆறு மாதம் பொறுமையாக இருந்தால் எங்கள் பொதுச்செயலாளர்கிட்ட சொல்லுவோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுதான் இப்போ வந்து ஹாட் டாப்பிக்காக இருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு இப்போ பொதுச்செயலர் பதவி ஒட்டும் காலியாரில் இரட்டை இலை சின்னம் முடங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இரட்டை இலை சின்னம் முடங்குச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா சசிகலா செங்கோட்டையை பின்னாடி போகிறதுக்கும் ரெடியாக இருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாலு அணி அஞ்சு அணி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ ஆறு ஏழு அணியாக மாறி போனோம் அதிமுக. அந்த நிலைமையில தான் பார்த்தீங்கன்னா அதிமுக இருக்கு. இப்போ டிடிவி தினகரன் ஓபிஎஸ்ஐ இணைக்கிறேன், ஒரு ஆறு மாதம் நீங்கள் பொறுமையாக இருந்தால் நடக்குன்ற மாதிரி டி we we Rajan Chellappa சொன்னதுக்கு காரணம் என்ன பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வழக்கை விஸ்வரூபம் எடுத்துருச்சுன்றாங்க. இப்போ கேவியட் பண்ண பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டில் போட்டிருக்காரு. இதெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னாடி ஏற்படுத்தும்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஆலோசனை கூட்டத்தில் வந்து ஸோ பேசும்போது தெரிஞ்சுக்கிட்டு ஸோ இப்போ இவங்களோட சமரசமாக போகிறது தான் பெட்டர்ன்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த வழக்கு மட்டும் கிடையாது, செங்கோட்டையன்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் விஸ்வரூபம் எடுத்து தன்னோட அதிருப்தி காமிச்சால மேலும் மேலும் எடப்பாடி பழனிசாமி சிக்கலை நீடிச்சிட்டு இருக்கிறதுனால வந்து பொறுமையாக போகிறதுக்கு ஓபிஎஸ் இணைக்கிறோம், ஒரு ஆறு மாதம் பொறுமையாக இருக்குன்ற மாதிரி we we Rajan Chellappa Edappadi அணியிலிருந்து தூது விட்டுருக்காரு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.